அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் கோலா உருண்டை தான் பார்க்க போகிறோம். நல்லா திக்காக, நல்லா ஸ்பைஸியாக, டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு வந்து மட்டன் கொத்தி வாங்கியிருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா ட்ரை ஆயிடணும். இதில் வந்து கொஞ்சம் கொழுப்பு இருந்துச்சு, அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தாளிக்கும் போது போட்டிங்கன்னா குழம்பே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை அரைக்கக்கூடிய பொருள் தேங்காய், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு. இந்த தேங்காயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நிறைய போட்டிங்கன்னா வாசம் வாசம் வந்துடும். லைட்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து பொட்டுக்கடலை நான் வந்து ஒரு நூறு பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் கிரைண்டரில் போடும்போது நான் வீடியோ எடுக்கல, சாரி. இப்போ வந்து தேங்காவை நல்லா அரைச்சிக்கோங்க. அந்த கசகசா அதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் பூண்டையும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கறியும் போட்டுடலாம். கறியும் நல்லா அரைப்படணும். இப்போ நம்ம பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை முழுசாகவும் போடலாம். நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன்னா சீக்கிரம் அரைஞ்சிருந்தான், இல்லாட்டி அங்கங்கே நிற்கும். அதனால நான் பொட்டுக்கடலையை தூள் பண்ணி போட்டிருக்கேன். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி அரைஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இது அரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே பொடியாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சோம்ல, அதுலேயே நான் தேங்காயும் அரைச்சி வச்சுருந்தேன். அதோட தண்ணி தான் இது. புளி கொஞ்சம் கரைச்சி நான் ஊற்றி வச்சுருக்கேன். தக்காளியை கையிலேயே நல்லா மசிச்சு அதில் போட்டிருக்கேன். இப்போ தேங்காயும் போட்டுக்கலாம். இது அந்த கிரைண்டரில் அரைச்சது தான். கிரைண்டர்லேயே அரைச்சி வச்சா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் குழம்பு. இதில் ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனும் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தாளிக்க ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமாக போடுங்க. இது வதக்கிட்டு அந்த கொழுப்பையும் இதிலே போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ அந்த க கரைச்சி வச்சோம்ல அந்த குழம்பை இதில் ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவையும் இதிலே போட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டு கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சுருவோம். கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. நான் அந்த மாவு அந்த மட்டனை நான் உருண்டையாக உருட்டி வச்சுருந்தேன். இது குழம்பு கொதிக்கிற நேரம் நான் அதை உருண்டையாக உருட்டிட்டேன். இப்போ வந்து ஒன்று ஒன்றா இதை வந்து முழுசாக போடக்கூடாது, பாதி பாதியாக தான் போடணும். எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. இப்போ காமிச்ச உருண்டையில் பாதி தான் நான் போட போகிறேன். பாதி போட்டுட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா கொதித்து அந்த உருண்டையெல்லாம் மேலே வரும். அப்போ தான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். மேலே வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மிச்ச உருண்டையும் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ போட்ட உருண்டையும் நல்லா வெந்து மேலே வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு நம்ம கொஞ்சம் சிம்லேயே போடலாம். சிம்மில் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும், தலை தலைன்னு வரும். இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சிம்மில் வச்சு நான் எடுத்திருக்கேன். குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டும் அதே மாதிரி அல்டிமேட்டாக இருந்துச்சு. இப்போ நான் ஒரு பவுலில் போடுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்படி தான் இப்படி பவுலில் போட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.